ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தாங்க தெளிவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்க குடும்பஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் என கூட்டணியில் இந்த கிரகங்கள்ல அமைஞ்சிருக்கு. அதே போல கிரக மாற்றங்களானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனதுல தெளிவு உண்டாகும், ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும், கடித போக்குவரத்து அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமா நீங்க காணப்படுவீங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பயணங்கள் அனைத்துமே லாபகரமாக கண்டிப்பாக இருக்கும். புது வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். கடித போக்குவரத்து மூலமாக தொழில் வியாபாரத்தில் லாபம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. மேலும் சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களோடு பேசி அவர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வழிவகுப்பாங்க. பணவரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் தனிமையாக பேசி, அதாவது தன்மையாக பேசி பழகுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தகப்பனாரோடு வீண் தகராறு ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஒருவரைக்கொருவர் பேசி செய்யும் காரியங்களில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோடு நிதானமாக பேசி அவர்களுக்கு எதையும் புரிய வைப்பது ரொம்ப நல்லது. அவர்களது முன்னேற்றத்திற்காக நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாக பாடுபடுவீங்க. பெண்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். மேலும் பயணங்களில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய பயம் அனைத்துமே விலகப் போகுது. குழப்பங்கள் இல்லாத தெளிவான மனதோடு பாடங்களை படித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படாது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்பட போகுது. மேலும் உங்களுடைய உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வார இறுதிக்கு மேலே கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே அதற்கேற்றாற் போல சலுகைகள் சம்பளமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே நீங்கள் உற்சாககரமாக பயணங்கள் மற்றும் பணிகளை செய்வீங்க. அதே போல் வியாபாரிகளுக்கு பல வகையிலும் நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். இதுவரை தடைப்பட்டிருந்த கடை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகள் அனைத்துமே நல்லபடியான சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் சற்று சிரமமான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் பொறுமையை மிகவும் கடைபிடிப்பது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சக ஊழியர்களால் உதவிகள் பல நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபது இருபத்தி மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு வன்மை ஓங்கக்கூடும். பூரண சைன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். இன்னும் சிலருக்கு அதிகமாக ஓய்வு கிடைக்கும். சகோதரர்களால் நன்மைகள் பிறக்கும். எனவே கோபத்தை அடக்கி அவர்களோடு ஒத்துழ ஒத்து போவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் நண்பர்களோடு வெளியே சுற்ற முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். பண முடைவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையோ எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு இருக்காது. சாண் ஏறினால் முளம் சறுக்கும். பயிர் மனை இவற்றில் லாபம் ஏற்படும். அரசு பணியாட்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகி வேலைகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆவாரம் என வீட்டிலேயே இருக்க நேரிடும். மகிழ்ச்சி பொங்கும். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணவரவு தாமதமாக கிடைக்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான விஷயங்கள் அனைத்துமே கிடைக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வ தொழிலில் வரவு செலவுகளில் தேக்க நிலைகள் காணப்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் தாமதப்படும். இன்னும் சிலருக்கு தள்ளியும் போகலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. வியாபாரத்தில் அதிக லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க.
ஆயினும் கூட எதிர்பார்த்த அளவு தனவரவுகள் கைக்கு வந்து சேராது. பணத்தை தர்ம காரியங்களுக்கு செலவு செய்ய நேரிடும். விருந்துகளில் கலந்து கொள்ள நினைத்தாலுமே போக முடியாத சூழ்நிலை உருவாகும். நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி பிறக்கும். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசனை போல் கோலாச்சம் மிக்க ஆற்றலை மிக்க சூரிய பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் சிம்ம ராசி அன்பர்கள். மேலும் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு அவர் என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்து காரியம் செய்வாங்க, ஏமாந்து போவீங்க. மேலும் நடக்காது என்று நினைத்த சில செயல்கள் தடையே இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். இன்னும் சிலருக்கு சில செயல்களில் தடைகள் தாமதங்கள் நடக்கும். சந்திர பகவானுடைய நகர்வு கூட நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் முத்திரை பதிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பங்கு சந்தை படுஜோராக நடக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஒன்றாம் இடத்துல அமர்றாரு. இதனால நண்பரோடு சேர்ந்து வீடு கட்டி விற்கும் தொழிலில் இறங்குவீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால நெருங்கிய உறவினர்கள் வீட்டில் துக்க காரியங்கள் கலந்து கொள்வீங்க. மேலும் குரு பகவான் பத்தாவது வீட்டில் இந்த காலகட்டத்தில் அமர்றாரு. இதனால மணமேடை வரை வந்த திருமணங்கள் கூட புரியாததால் நின்று போகக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அலங்காரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அதே போல சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால சிக்கலான காரியங்களில் துணிச்சலாக இறங்கி அதில் வெற்றி கனியை பார்ப்பீங்க. மேலும் வெற்றியும் பெறுவீங்க. அதே போல ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்வீர்கள். மேலும் கேது பகவான் உங்க ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால அரசாங்க ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெரிய மனிதர்களின் ஆதரவால தொழிலை மேம்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் திங்கட்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று வில்வத்தால் அர்ச்சனை செய்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்க. அதுலேயுமே நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானாக இருக்கார். ஸோ அவருக்கான உகந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் கண்டிப்பாக இந்த இரு கடவுளுமே நல்ல ஒரு விஷயத்தை நிகழ்த்தி கொடுப்பாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. அதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ப பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.